வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சரின் திறனாய்வு தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற ஜூலை 3ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான கொள்கை முடிவு பரிசீலனையில் உள்ளதாக நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசர்கள் பணியாளர்கள் நலவாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கான உதவித்தொகையை தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. பெட்ரோல் டீசல் GST வரம்புக்குள் கொண்டுவர வேண்டும் என்பதே மத்திய அரசின் நோக்கம் எனவும், என்ன விகிதத்தில் GST விதிப்பது என்பது மாநிலங்களே ஒன்று கூடி முடிவு செய்ய வேண்டும் எனவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வான ராகுல் காந்தி அவர்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 75,000த்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். துபாயின் தேசிய பத்திரங்கள் சேமிப்பு திட்டத்தில் ஆந்திராவை சேர்ந்தவருக்கு 2,25,00,000 ரூபாய் பரிசு தொகை கிடைத்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரவு வான் பூங்கா அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 94 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் இரண்டாம் கட்டமாக கூடுதலாக 500 மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் நாடு முழுவதும் 400 கிளைகளை திறக்க பாரத ஸ்டேட் வங்கி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவையின் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்தியா ரஷ்யா இடையிலான உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை இரண்டாவது வாரத்தில் ரஷ்யா செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரேபரேலி தொகுதி எம்பியாக ராகுல் காந்தி அவர்கள் நேற்று மக்களவையில் பதவியேற்றுக் கொண்டார். மதுரை பெங்களூரு இடையிலான வந்தே பாரத் ரயில் இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்றும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்று நடைபெறும் மக்களவைக் கூட்டத்தில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பிக்களுக்கு அக்கட்சியின் தலைமை கேட்டுக் கொண்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட உள்ளது. கர்நாடக மாநிலத்தில் நந்தினி பால் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பத்தூரில் இன்று உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் முக்கிய தலைவர்கள் 9 பேருக்கு சிலைகள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் 1,19,00,000 மதிப்புள்ள 1 கிலோ 666 கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 95 பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 எம்பிக்கள் நேற்று பதவியேற்றுக் கொண்டனர். சனாதனம் குறித்து பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரான அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. சேலம் ஈரடுக்கு பஸ் ஸ்டாண்டில் பயணிகள் வசதிக்காக 2,50,00,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள எஸ்கலேட்டர் சோதனை ஓட்டம் நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.